ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜீ தமிழில் கார்த்திகை தீபம், அண்ணா, நினைத்தேன் வந்தாய், வீரா அப்படின்னு ஏகப்பட்ட ஹிட் சீரியல்ஸை இவங்க டெலிகாஸ்ட் பண்ணிட்டுருக்காங்க. ரசிகர்களுடைய மிகப்பெரிய ஆதரவு இந்த தொலைக்காட்சிக்கு நிகழ்ச்சிகளுக்கு இருந்தாலும் டிஆர்பியில் மட்டும் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமும் அவங்களுக்கு கிடைக்கல. இப்போது இருக்கக்கூடிய சீரியல்கள் நல்லா தான் ஓடிட்டுருக்கு. ஆனால் சில காரணங்களால் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய தொடர்களை இப்போது முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க. அப்படி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய நினைத்தேன் வந்தாய் தொடர் வந்து முடிவுக்கு வரக்கிறதா சொல்லப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியில் ஜீ தமிழ் டெலிகாஸ்ட் ஆகும் இன்னொரு தொடரும் முடிவுக்கு வரக்கிறதா தகவலும் வந்திருக்கு. அதாவது நினைத்தாலே இனிக்கும் தொடர் தான் முடிவுக்கு வர இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த தகவலை தெரிஞ்சிட்ட ரசிகர்கள் இந்த சீரியல் நல்லா தானே போயிட்டுருக்கு, ஏன் முடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டுட்ருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த சீரியல் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.